விளக்கேற்றிய பிறகு உப்பு தண்ணீர் தரலாமா? இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் நம்மால் முடிந்த உதவியை செய்வதுதான் நமது பாரம்பரிய சிறப்பாகும். அதே நேரத்தில் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்று தமிழில் ஒரு பழமொழி சொல்லப்படுவது உண்டு. இது எதற்காக சொல்லப்படுவது என்றால், ஒரு குடும்பத்தில் சிறுவர்கள் பலர் இருக்கும்போது அவர்களை பசியிலும் வறுமையிலும் துயரப்படுத்தி அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பதால் பலனில்லை என்பதற்காக அவ்வாறு கூறப்படுகிறது. அதை அடுத்து வீட்டில் விளக்கேற்றிய பிறகு நாம் தானம் கொடுக்கலாமா, எதை கொடுக்கக்கூடாது, எதற்காக என்று பார்க்கலாம். விளக்கேற்றிய பிறகு பொதுவாகவே மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் விளக்கு வைத்த பின்பு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. ஆனால் சுமங்கலி பெண்களுக்கு மங்களமான பொருட்களை விளக்கு வைத்த பின்பு தானம் கொடுக்கலாம் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த வகையில் வீட்டில் விளக்கு வைத்த பின் எந்த பொருளை தானமாக கொடுத்தால் நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும் என்றால், நம்முடைய வீட்டில் வடித்து வைத்திருக்கும் வெள்ளை சாதத்தை பசி என்று கேட்டு வருபவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆனால் அந்த சாதத்தில் உப்பு சேர்க்காமல் இருந்தால் தாராளமாக தானம் கொடுக்கலாம். உப்பு சேர்த்த சாதத்தை நாம் அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கும்போது நம் வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யம் வெளியே சென்றுவிடும். அதனால் வீட்டிற்கு பசி என்று யாராவது வரும்போது அவர்களை வீட்டிலேயே அமர செய்து உப்பு சேர்த்த சாதத்தை பரிமாறலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. அதேபோல் யாராவது தாகம் என்று வந்து தண்ணீர் கேட்டால் அவர்களை வீட்டிற்குள் அழைத்து தண்ணீர் கொடுப்பது நல்லது. வீட்டு வாசலுக்கு வெளியே வைத்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி வெளியேறி விடுவாள். எதை கொடுக்கக்கூடாது? வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்று சில இருக்கின்றன. உப்பு, தண்ணீர், தயிர், தங்க நகைகள் அல்லது தங்கம், வெள்ளி பொருட்கள் அல்லது வெள்ளி. எதற்காக? கடலிலிருந்து கிடைக்கிற உப்பு கடலில் தோன்றிய மகாலட்சுமிக்கு சகோதர முறையாவதால் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் கொடுக்கக்கூடாது. உயிர்கள் அனைத்திற்கும் ஜீவாதார சக்தியை கொடுக்கும் தண்ணீரை வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் கொடுத்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் நல்ல சக்திகள் அனைத்தும் அதனுடன் சேர்ந்து சென்றுவிடும்.
பசுவிடமிருந்து கிடைக்கும் தயிரை வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் கொடுத்தால் தேவர்கள் மற்றும் அனைத்து தெய்வங்கள் குடியிருக்கும் பசுவை தானம் கொடுத்தது போல் ஆகும் என்பதால் அதையும் கொடுக்கக்கூடாது. தங்கம் வெள்ளியில் மகாலட்சுமி குடியிருப்பதால் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தானம் கொடுக்கும்போது உங்கள் வீட்டை விட்டு மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள். விதிவிலக்கு. வயது முதிர்ந்தவர்கள் யாராவது மிகவும் பசியாக உங்களிடம் விளக்கு வைத்த பின்பு பசி என்று வந்து கேட்கும்போது உப்பு போடாத வெறும் சாதத்தை மட்டும் அவர்களுக்கு கொடுப்பது நல்லதல்ல. அதனால் விதிவிலக்காக அன்னலக்ஷ்மியோடு உப்பு சேர்க்காமல் வெறும் சாதத்தை தனியாகவும் குழம்பை தனியாகவும் கொடுக்கலாம். உப்பு சேர்க்காத சாதத்தை அடுத்தவருக்கு தானம் கொடுப்பதன் மூலம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்றும் நிலைத்து நிற்கும்.